ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும். 28/1/2025க்கு மேலே திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் புதிய கான்ட்ராக்டுகள் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. கர்ப்பிணி பெண்கள் உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. தந்தையின் உடல்நிலை ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். பேச்சில் மிகவும் கவனமாக இருக்கிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை வழிபட்டுட்டு அவருக்கு ஒரு மல்லிகைப்பூ மாலை போட்டுட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.